என்ன சொல்ற சந்தோஷ் நீ?
ஆமா, இதை சொல்றதுக்கு தான் இழுத்துக்கிட்டே இருக்குதுங்க.
அட பாவி, சொல்லி தொலைச்சிட்டானே. பூமாரிக்கு லவ்லலாம் நம்பிக்கையே இல்லை. இப்போ என்ன பண்ண போறாளோ?
இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்க உங்க வீட்ல போய் சொல்லுங்க. வீட்ல ஒத்துக்கிட்டாங்கன்னா பண்ணிக்கோங்க. இதுக்கு என்கிட்ட வரீங்க?
பூமாரி பூமாரி ப்ளீஸ் பூமாரி, நீ தான் பூமாரி எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். ப்ளீஸ் பூமாரி.
இங்க பாருங்க கண்ணகி, இந்த மாதிரி விஷயத்துலாம் என்கிட்ட நீ தயவு செஞ்சு வந்துடாத.
டேய் இதெல்லாம் உண்மையாடா? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? இல்ல மச்சி, அது
இங்க பாருங்க, நான் இப்ப சொல்றதான் சத்தியமா அதெல்லாம் என்னால முடியாது. நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க.
என்ன பூமாரி இப்படி சொல்லிட்டா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் இவ சரி பண்ணி விடுவாளே.
பூமாரி பூமாரி கோவப்படாத பூமாரி, கோவப்படாம யோசி பூமாரி கொஞ்சம்.
என்ன பூமாரி, ஜஸ்ட் அ லவ் தானே, சேர்த்து வைக்கலாம்ல, என்ன நீ இப்படி பண்ற?
ஓ சார், ஜஸ்ட் லவ்வா? சார் நீங்க சேர்த்து வைங்க சார். இதுல எதுக்கு சார் என்ன இருக்கிறீங்க?
ஜி சந்தோஷ், வாயை மூடிட்டு கொஞ்சம் நேரம் நில்லு.
பூமாரி பூமாரி ப்ளீஸ் பூமாரி, உன் காலில் வேணா விழுகிறேன் பூமாரி, எனக்கு உங்களை விட்டால் யாருமே தெரியாது பூமாரி, ப்ளீஸ் பூமாரி.
ஏன் மேடம் இப்பதான் வேற காலேஜ் போனீங்களா? அங்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடைக்கலையோ இந்த மாதிரி சேர்த்து வைக்கிறதுக்கு?
பூமாரி என்ன பேச்சு இதெல்லாம்? உன்னால முடிஞ்சா முடியும்னு சொல்லு, முடியலன்னா முடியலன்னு சொல்லு. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
நீ வாய மூடு. நான் அப்பல இருந்து இப்போ வரைக்கும் இதான் சொல்லிட்டு இருக்கேன். என்னால அதெல்லாம் சரி பண்ண முடியாது, நீங்க என்னமோ பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதான் ஏன் ஏன் எல்லா பிரச்சனைக்கும் நீ ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவல்ல, இதுக்கும் ஏதாவது சொல்லு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு கூட சொல்ல மாட்டேன். இதுல நீ சொல்யூஷன் வேற சொல்ல சொல்றியா?
அதான் ஏன் கேக்குறேன்.
பூமாரி சொல்யூஷன்லாம் வேணாம் பூமாரி, அதை நாங்களே யோசிச்சிருக்கோம். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும் போதும்.
ஓ மேடம், சொல்யூஷன்லாம் கூட யோசிச்சிட்டீங்களா? சரி, என்ன சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம்.
அப்படியே வரேன்னு.
இல்லை பூமாரி, வேற வழி இல்லை பூமாரி.
ஏன் பூமாரி உனக்கு லவ்னா பிடிக்காதா?
இவன் ஒருத்தவன், இவன் அமைதியா இருக்க சொன்னா அமைதியாகவும் இருந்து தொலைய மாட்டான்.
எனக்கு பிடிக்காதெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் இந்த மாதிரி விஷயத்து மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னதான் இப்போ புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாலும் ரொம்ப சீரியஸான சண்டையில எப்படியும் டிவோர்ஸ்ன்ட்டு தான் வந்து நிற்பாங்க. ஒரு வருஷமோ இல்லை ஆறு மாசமோ தான். ஃபர்ஸ்ட் வீட்டில் போய் இதை பற்றி சொல்லுங்க. ரெண்டு பேருமே வீட்டில் பேசுங்க.
வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க பூமாரி, ப்ளீஸ் நீயாவது புரிஞ்சுக்கோ பூமாரி.
அப்படி ஒத்துக்கலன்னா வெயிட் பண்ணுங்க, எவ்வளோ வருஷமா இருந்தாலும். என்னால் வர முடியாது. சாட்சி கையெழுத்து போடணும்னா இதோ அஞ்சலி இருக்கா, சந்தோஷ் இருக்கா, இந்த சஞ்சய் கூட இருக்கான், போங்க கூட்டிட்டு போங்க. அக்கா அம்மா ஏதாவது ஜூஸ் எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா, குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் வேணாம் சுபி. ஆமாம், நீயும் காலில் இருந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்க, நீ ஏதாவது போய் குடிக்கலாம்ல, இல்லை ஏதாவது சாப்பிட்லாம்ல?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, நான் பெஸ்ட்டாக தான் இருக்கேன்.
ஹே வித்யா, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வித்யாவா? ஆ, நல்லா இருக்கேன் ஸ்வேதாக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? இவங்கள நான் இன்வைட்டே பண்ணலையே, இவங்க எப்படி வந்தாங்க? மேம், நான் உங்களை இன்வைட்டே பண்ணலையே, நீங்க எப்படி வந்தீங்க? நீங்க இன்வைட் பண்ணனா என்ன? பூமாரி இன்வைட் பண்ணா என்னைய. ஏ பூமாரி, உனக்கு இருக்கு அப்புறம்.
நல்லா இருக்கேன்டா மாயா. ஆமா ஹரீஷ்.
சரி ஓகே, நிப்பாட்டுங்க, நான் வரேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன பூமாரி?
நீங்க ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு வெயிட் பண்ணணும்.
பூமாரி.
நீ வாய மூடு கண்ணகி. நீ என்ன சொல்ல போற? வீட்ல டக்கு டக்குன்னு கல்யாணம் பண்ண பேச்ச ஆரம்பிச்சிருவாங்க அதானே? உங்க வீட்டை பத்தி உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க உன் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் தான் உன்னோட வாழ்க்கையை பத்தியே யோசிப்பாங்கன்ட்டு அவங்க எ- என்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அதனால நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நான் சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் உங்க ஃபேமிலிட்ட வந்து தான் ஃபர்ஸ்ட் நான் பேசுவேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்.
பூமாரி, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க பூமாரி.
ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, ஒத்துக்கலனா நான் வந்து கையெழுத்து போடுறேன். ஓகேவா? அழுகிறத முதல்ல நிப்பாட்டு.
ரொம்ப thanks Poomari.
ரொம்ப ரொம்ப thanks Poomari.
Sanjay, நீயும் வந்துரு. ஆ சரிடா, வரேன்.